ஓகே, இருபத்தொம்போது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பத்து முப்பத்தாறு ஏஎம். ஓகே, என்ன கேள்வி கேட்டிருக்காங்க பெங்களூர்லேருந்து? Police exam paper, police exam ம் ப்ரிப்பேர் பண்ணுறேன் சார், எனக்கு கிடைக்குமா? பார்க்கலாங்க கண்டிப்பாக. லக்னம் ராசி, லக்னம் செவ்வாய், ராசி செவ்வாய், ராசியும் செவ்வாயும், அதாவது சந்திரனும் செவ்வாயும் அல்லது லக்னம் செவ்வாய் சாஷ்டாங்கமாக வந்து ஒரு நட்பு வீட்டில் நல்ல யோகமான அமைப்பில் இருக்கு அப்படின்றதுனால உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி நம்மகிட்ட கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜாதகம் நல்லா இருக்கு. சூரியன் உச்சமாக சு சுக்கிரனுடன் இணைந்து நல்ல சிவராஜ யோகமாகவும் இருக்குங்க. அப்ப சூரியன் உச்சமாய் சிவராஜ யோகம், செவ்வாய் சூரியன் பரிவர்த்தனை, எவ்வளவு யோகமான அமைப்பு இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு சான்ஸ் இருக்குங்க, நல்லா இருக்கு. ஏற்கனவே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதே மறுபடியும் எத்தனை டைம் கேட்டாலும் சூரியன் உச்சமாகி செவ்வாய் பரிவர்த்தனையாகி சிம்மத்தில் அமர்ந்து யோகமாக நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? ராசி செவ்வாய் சஷ்டாங்கம் வரும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு தைரியம் வீரியமாக இருக்கக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்கும். போகக்கூடிய தசா அமைப்புகள் பார்க்கும்போது சனி புத்தி முடிந்து விட்டது, புதன் புத்தி போகுதுங்க. புதன் உங்களுக்கு உச்சனோடையே இணைந்து ஒரு லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல நல்ல யோகமாக இருக்குங்க. அதி புத்தி புத்திசாலித்தனம் நல்ல யோகமாகவே இருக்கு. கண்டிப்பாக நல்லா இருக்கு. போகக்கூடிய டைமும் நல்லா இருக்கு. பெரிய பாதிப்புகள் இல்லை உங்களுக்கு. தாராளமாக நீங்கள் முயற்சிகள் பண்ணலாம். செலக்ட் ஆயிருவீங்க, சீக்கிரமே செலக்ட் ஆயிருவீங்க. எப்போனாலும் செலக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் மட்டும் எஃபெக்ட் மட்டும் போடுங்க, செலக்ட் ஆயிருவீங்க.